Hi guys, welcome to my channel. Idli தோசைக்கு கையேந்தி பவன் ஸ்டைலில் வடகறி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. என்ன தான் நம்ம ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலே போய் சாப்பிட்டாலும் கையேந்தி பவனில் சாப்பிட்ற மாதிரி இருக்காது. அதை தான் இப்போ செய்ய போகிறோம். எப்படி ஈஸியான முறையில் செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ரெண்டு கப் போல் கடலைப்பருப்பு ஊற வச்சுருந்தேன். அதை வந்து மிக்சியில் கொர கொரப்பாக ஆட்டி இந்த மாதிரி இட்லி தட்டில் போட்டு வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வெங்காயம் ஒரு தக்காளியை வந்து பெருசு பெருசாக கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அதோடு பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு கொஞ்சம் போல் அதையும் அதனோடு சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம் தள்ளி தக்காளி வந்து எண்ணெயில் வதக்கிறதுக்காக அதையும் தனியாக வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு வாணலியில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆஃப் ஆயில் விட்டுட்டு அதுக்கப்புறம் பட்டை லவங்கம் சோம்பு பிரியாணியில் இதெல்லாம் போட்டுட்டு அது பொரிஞ்சோடனே பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் அதனோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். எப்போயுமே வந்து வெங்காயம் வந்து எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் போட்டுட்டு கருவேப்பிலையும் போட்டுட்டு நல்லா வந்து கிண்டி விடலாம். தக்காளி போட்ட உடனே பார்த்திங்கன்னா உப்பையும் சேர்த்துக்கலாம். அப்போ தான் ஈஸியாக வதங்கிடும். அதுக்கப்புறம் வேக வச்ச கடலப்பருப்பும் வெந்திருக்கும். வெங்காயம் தக்காளியெல்லாம் இதே போல் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எந்த அளவுக்கு நல்லா வதங்கினோன்னு பார்த்திங்கன்னா அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் அதனோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் ஆஃப் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா வேக வச்சுருக்க இந்த இதுவையும் நல்லா உதிரி உதிரியாக போட்டு அதனோடு சேர்த்து நல்லா ஒன்று சேர எல்லாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்துட்டு தேவையான அளவுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா கொதித்த உடனே பார்த்திங்கன்னா கம கமன்னு சுவையான ஈஸியான முறையில் கையேந்தி பவன் ஸ்டைலில் வடகறி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ண.